Hello friends, welcome to our channel. இன்றைக்கி night study vlog தான் பார்க்க போகிறோம். என் பையனை தூங்க வச்சுட்டு தமிழ் அப்ஜெக்டிவ்ஸ் ரிவிஷன் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மோஸ்ட்டாக அப்ஜெக்டிவ்ஸ் ரிவிஷன், மேக்ஸ் ரிவிஷன் இதெல்லாம் தான் நைட் படிப்பேன். ஜிஎஸ் படித்தா அப்படியே தூங்கிடுவேன். என் பையன் அப்பப்போ எந்திரிச்சிருப்பான். அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே ரிவிஷன் பண்ணிருக்கேன். நைட் ஸ்டடினா ஒரு டுவெல் வரையும் படிக்கலாம். என் தம்பி லெவன்த் படிக்கிறான். நைட் டூ ஹார்ஸ் தான் தூங்குறான். எப்படி நைட் ஃபுல்லாக முழிச்சிட்டு படிக்கிறான்னு தெரில. நான் மேக்ஸிமம் ஸ்கூல் டைமில் ஒரு டுவெல் தேர்ட்டி வரையும் படிப்பேன். எக்ஸாம் ஹாலில் போய் தூக்கம் வந்துடும்னே, படித்ததெல்லாம் வேஸ்ட் ஆகும்னே தூங்க போயிடுவேன். ஸோ நைட் ஃபுல்லாக முழிச்சிட்டே படிக்கணும்லாம் இல்லை, ஒரு ஒன்றரை மணி நேரம் படிங்க போதும். இப்போ Tamil T N P S C old questions revision பண்ணிகிட்டு இருக்கேன். டெய்லி ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் ரிவிஷன் பண்ணிடுவேன். நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற நோட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தமிழில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கவர் ஆகுறனால நம்ம தமிழுக்கு கொஞ்சம் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இப்போ சிலபஸ் மாற்றினால one mark questions, T N P S C old questions revision பண்ணால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈஸியாக கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஒன் மார்க்ஸ் ரிவைஸ் பண்ணால் தூக்கமும் வராது. ஸோ நைட் டைமில் எப்பயுமே நான் ஒன் மார்க் தான் ரிவிஷன் பண்ணுவேன். உங்களுக்கு எது படித்தா தூக்கம் வராது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. அப்போ தான் உங்களுக்கு மனசுலேயும் நிற்கும். மோஸ்ட்டாக நைட் டைம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தமிழ் முடித்து மேக்ஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நைட் தூக்கம் வராமல் படிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு மேக்ஸ் நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சில பேர்னால எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க முடியும்னா உங்கள் கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ படிங்க. பட் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேக்ஸிமம் நைட் டூ ஹார்ஸ் உட்கார முடியும். பட் நம்மனாலே கண்டிப்பாக எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும்னு நம்பிக்கை இருக்கணும். ஸோ நான் மேக்ஸுக்கு என்ன சேனல் ஃபாலோ பண்ணுறேன், மேக்ஸ் டெஸ்ட் போட என்ன சேனல் ஃபாலோ பண்ணுறேன்னு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போது நீங்கள் மேக்ஸ் ஃபுல்லாக நோட்ஸோட கம் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாம். மேக்ஸுக்கு கண்டிப்பாக ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணும். எனக்கு நோட்ஸ் எடுத்து படித்தா தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் டைம்லேருந்தே நான் நோட்ஸ் எடுத்து தான் படிப்பேன். அப்போ தான் எனக்கு வ பார்த்தோன்னே புரியும். ஏன்னா நம்ம எழுதுனதை வந்து பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும். மற்ற நோட்ஸை ரெஃபர் பண்ணும்போது நம்ம எழுதின ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் பார்த்தா நமக்கு இன்னும் மனசில் வந்து ஞாபகம் இருக்கும். பேஜ் முதல் கொண்டு அப்படியே டிட்டோவாக வந்து மைண்டில் நிற்கும். எனக்கு அப்படி படித்தா தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நைட் டைம் என் பையன் தூங்கவே ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஆயிடும். நான் அதுக்கு மேலே தான் உட்காருவேன். ஒரு நாள் டென்னுக்கு தூங்குவான், இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா லெவனுக்கு தூங்குவான். அதுக்கப்புறம் உட்காந்து ஒன் ஹார் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு one hour one and half hour தான் படிப்பேன். அதுக்கு மேலே முடியாது. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஹஸ்பண்டுக்கு லன்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து விடணும். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு.
கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பட் எக்ஸாம் பாஸ் பண்ணணுன்னு படிச்சிட்ருக்கேன். நம்மளை விட இன்னும் நிறையா sisters two baby three baby வச்சுட்டுலாம் exam pass பண்ணணுன்னு படிச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் படிக்கணும், நம்மளும் நம்மனாலேயும் முடியும். இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நோட்ஸ் எடுக்க போகிறீங்கன்னா இந்த சேனல் அந்த சேனல் இது நல்லாயிருக்கு அது நல்லா இருக்குன்னு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு சேனல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஓகே, இவங்க சொல்லிக் கொடுக்கறது வந்து உங்களுக்கு புரியுது அப்படின்னா அந்த சேனல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசி வரையும் அந்த சேனலே பாருங்கள். அவங்க கொடுக்குற நோட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அப் அதையவே ஃபாலோவும் பண்ணுங்கள், ரிவிஷனும் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. மாற்றி மாற்றி சேனல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தடும் அடுத்த சேனல் சொல்லிக் கொடுக்குற மெத்தட்லேயும் ரெண்டுலேயுமே டிவிஷ டீவியேஷன்ஸ் இருக்கும். அவங்க வந்து ஸ்ட்ரைட் மெத்தடில் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இன்னொரு சேனல் பார்த்திங்கன்னா ஷார்ட்கட் மெத்தடை சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்தோடனே ஃப்ரெஷராக இருந்துட்டு ஷார்ட்கட் மெத்தட் வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. பேஸை வந்து ஸ்ட்ராங்காக படிச்சுட்டு அப்புறமா ஷார்ட்கட் மெத்தட் போகலாம். ஏன்னா எடுத்தோடனே ஷார்ட்கட் மெத்தட் போனீங்கன்னா எக்ஸாம் போனால் அந்த ஷார்ட்கட் மெத்தடெல்லாம் மறந்துடும். ஸோ நீங்கள் எடுத்தோடனேயுமே வந்துட்டு ஸ்ட்ரெயிட் மெத்தட் பேஸை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கற்றுக்கோங்க. கற்றுட்டு நீங்கள் வந்து போட ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் மேக்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. ஸோ நீங்கள் அந்த சேனல் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த சேனல் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதையே ப்ராக்டிஸும் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப நைட் டைம் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆச்சுன்னா ஒரு மைல்டான மியூசிக் வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஒரு ரெய்னி சவுண்டோ அந்த மாதிரி ஏதாவது யூடியூப்பில் வந்து நிறையா வந்து சவுண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி சவுண்ட்ஸ் வந்து பின்னாடி போட்டு விட்டுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் லோன்லியாக இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.